அதனால தான் இந்த ஆட்டம் போடுறேன். அக்கம் பக்கத்துலலாம் வீடும் இல்லை, ஒன்றும் இல்லை. பாட்டுக்கு ஆட வேண்டியதான், பாட வேண்டியதான். என்ன உள்ளேருந்து எங்கள் சொந்தக்காரங்க கூட பார்ப்பாங்க. வேறு என்ன செய்ய, பார்த்தா பார்க்கட்டும். பார்த்தேன் உங்கள் இன்னவர். இன்னவர்னா என்னது? இன்னவர்னா என்னது? இன்னவர்னா என்ன? சூப்பர் டான்ஸ் இருக்கு. எங்கள் வீடியோ போய் பார்க்க மாட்டீங்க? வாங்க, ரெண்டு பேரும் நம்ம ஆடுவோம். எனக்கு வந்து ரொம்ப ஃபில்ட்ரு போட்டு நல்லா வீடியோ கூட சேர்ந்து ஆடலான்னு ஆசை. ஆனால் அவங்க வந்து நம்மளுடைய சொந்தமாக இருக்கணும். அப்படியா? பாருங்க, லைவ் எல்லாரும் லைவ் தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னைய பார்த்து போடுறாங்க நைட்டு பூரா. சரி, நம்ம வீடை கூட்டுவோம். கொஞ்சம் வீடை கூட்டினா தான் எனக்கு பிடிக்கும் தூங்கும்போது. சரிங்களா? போட்டு எந்திரி, எந்திரிச்சு வெளியே போ. என்னவளே அடி என்னவளே உன் இதயத்தை அழிச்சிட்டிங்களா? அழிச்சுக்கோங்க. பாட்டு பாடக்கூடாதுட்டாங்க. இந்த இடம் அது துறந்த இடம். தூங்க போகிறோம். அந்த இதவா குப்பையவா? சரி சரி, நாளைக்கு சுத்தம் பண்ணுறோம். நாளைக்கு சுத்தம் பண்ணிடுவோம். சரிங்களா?
ம் வேற அத்தே அப்பா லைட்டு எரியட்டு கொஞ்ச நேரம். சரி சரி, பண்ணுறேன் பண்ணுறேன். எத்தனை பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்கன்னு தெரில எனக்கு. இன்னைக்கு சப்ஸ்கிரைபர் தான் நிறையா வரணும். பார்ப்போம் என்னதான் நடக்கும். சரிங்களா? நீ ஒரு 2 லைக் போடுங்க, லைவை முடிச்சிருவோம். ம் தூங்க போகிறேன், தூக்கம் வந்துருச்சு. எந்த இடம் அது குழந்தை இடம். லைவ் அதான் வெளியே போகுது. சரிப்பா, 6 மணிக்கு மேலே வீடு கூட்டக்கூடாது.